வணக்கம் அஜிதன். இப்போ மேலை இசையோட உச்சமா வந்து ஓப்ரா தான் அப்படின்னு டி எஸ் எலியட் சொல்றாரு.
ஆமாம்.
ஆனா நம்ம மரபு வந்து அதுக்கு நேர் எதிரானது. ஒரு த ஹிந்துஸ்தானி மியூசிக் ஆகட்டும் இல்லை கர்நாடக சங்கீதம் ஆகட்டும், ஒரு தனி மனிதனோட உச்சபட்ச சாத்தியம்தான் வந்து மியூசிக்கோட உச்சமா ஆஹ் நம்ம கருதுறோம். அப்போ நம்ம ஆஹ் மேலை இசையை ஏன் கத்துக்கணும்?
ஆம், அதாவது இந்தியன் மியூசிக்கில் நீங்கள் சொல்கிறது ஒரு விதத்தில் உண்மைதான். அதாவது தனி இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது தான் கிளாசிக்கல் மியூசிக்கில் ஒரு இதாக இருந்தது. ஆனால் ரேர் எக்ஸப்ஷன்ஸாக நிறைய இருக்குது. இப்போ கேரளாவில் ஒரு செண்டமேளம் இந்த மாதிரி சில விஷயங்களை எடுத்துட்டா அதில் வந்து இந்த சேர்ந்திசைங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் உலக அளவுலேயே எனக்கு தெரிஞ்சு வந்து வெஸ்டர்ன் கிளாசிக்கல் அளவுக்கு ஒரே நேரத்தில் பல பேர் இசைக்கிற இசை இருக்கு இல்லையா? அதுக்கு இணையா நீ நம்ம செண்டமேளம் சொல்கிற மாதிரி ஆப்ரிக்கன் ட்ரம்ஸ் இருக்குது, ஈஸ்ட் ஆப்ரிக்கன் ட்ரம்ஸுங்கிறது அது ஒரு காம்ப்ளிகேட்டடான ரிதம் பேட்டர்ன்ஸ் இவால்வ் ஆகுறது, சைமில்டேனியஸாக ஒவ்வொருத்தவங்களும் இம்ப்ரவைஸ் பண்ணுறது, பட் இவால்வ் ஆகுறது. அப்புறம் இந்தோனேஷியாவில் வந்து கெமலான் மியூசிக்னு அது ஒன்றுக்கும் மேற்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதுவுமே ஒரு ஆர்கெஸ்ட்ராக்கு இணையாக வருது. ஆனால் ஆனாலுமே ஆர்கெஸ்ட்ராங்கிறது தனி மரபாக தான் இருக்குது. அது வந்து மெயினாக வந்து நான் தான் என்னுடைய கிளாஸ்லேயும் சொல்லுவேன், அந்த ரிட்டன் தன்மை இருக்கு இல்லையா, அது எழுத ஆரம்பிக்கிறது ஒரு பெரிய தொடக்கமாக இருக்குது. உலகத்தில் பல மியூசிக் ஆரம்பத்தில் எழுதியிருக்காங்க, ஆனால் அதை வந்து ஒரு மரபாக வளர்த்து எடுத்தது வந்து வெஸ்டர்ன் கிளாசிக்கலில் தான் சாத்தியமாக இருக்குது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து அந்த மிடிவல் பீரியடில் இந்த சர்ச் வந்து ஒரு பெரிய யுனைட்டிங் கல்ச்சுரல் கல்ச்சுரலி யுனைட்டிங் ஃபோர்ஸாக இருந்தது. ஸோ யூரோப் ஃபுல்லாக இருக்கிறத வந்து மியூசிக்கை வந்து எழுத ஆரம்பிக்கிறது ஒரு பெரிய தொடக்கம். இப்போ எழுதும் போது நீங்கள் வந்து ஒரு ஆத்தருடைய ஒரு மியூசிக்கல் ஒர்க்கை வந்து பல பேர் சைமல்டேனியஸாக படிக்க முடியும். அவங்களுக்கு எந்த இடத்துல எந்த இதை வாசிக்கணும்னு தனித்தனியாக இருக்குது. ஸோ இந்த கவுண்டர் பாயிண்ட் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வெஸ்டில் தான் இவால்வ் ஆகுது. ஸோ அந்த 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 இதுதான் ஒரு பெரிய ஜம்ப். இப்போ நீங்கள் வந்து நம்ம இந்தியன் ஃபிலிம் மியூசிக் ஆகட்டும், எவ்வளோ உலகத்தில் இருக்கிற எல்லா மியூசிக்குமே வெஸ்டர்ன் மியூசிக்கை ஒரு பேக்ட்ராப்பாக அதனுடைய கார்ட் ஸ்ட்ரக்சர், கீஸ் இந்த மாதிரி விஷயங்களை பேக்ட்ராப்பாக எடுத்து தான் இவால்வ் ஆகுது. ஏன்னா வெஸ்டர்ன் மியூசிக் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஒரு அண்டர்லையிங் இதுவாக மாறிடுச்சு. அது வந்து அந்த ரிட்டன் தன்மைங்கிறது ஒரு முக்கியமான தொடக்கம். அதுக்கப்புறம் அந்த ஆர்கெஸ்ட்ரா ஒரு தனி வளர்ச்சி அடையுது. இன்னொரு பக்கம் வந்து ஓக்கல், அவங்களுடைய ஓக்கல் கல்ச்சர் இருக்கு இல்லையா வெஸ்டர்ன் மியூசிக்கில், ஆரம்ப காலத்தில் வந்து இந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து வோக்கல் ரேஞ்சை வந்து பல, அதாவது வோக்கல் ஆக்டேவ்ஸை வந்து பல ரேஞ்சாக பிரிச்சிடுறாங்க. இப்போ விமன்லேயே வந்து இப்போ நம்ம ஊரில் ஒரு ஹைலி டேலண்டட் சிங்கர் இப்போ பீம்சன் ஜோஷியோ இல்லை பாலமுரளி கிருஷ்ணாவோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் லோவஸ்ட்டு ஸ்டாயிலேருந்து ஹையஸ்ட் ஸ்டாய் வரைக்கும் அவரே பாடுறது தான் அவருடைய டேலண்டாக முன்வைக்கப்படும். ஸோ அவர் வந்து அந்த விஷயத்துல தான் அவருடைய எக்ஸ்பர்டீஸ் இருந்தது. ஆனால் வெஸ்டில் வந்து அந்த வோக்கல் இதை வந்து மூன்று நான்கு ரேஞ்சாக பிரிச்சிருவாங்க மேல்லையே. இப்போ பாஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுதான் லோவஸ்ட்டு. அப்புறம் வந்து பேரிட்டோன், பாஸ் பேரிட்டோன், இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு ரேஞ்ச் கூட உண்டு. அப்புறம் டெனர், இப்படி ஒரு மூன்று ரேஞ்சாக பிரிச்சுருவாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு ஆல்டோ, அதுக்கப்புறம் ஹையஸ்ட் வந்து சப்ரானோ அப்படின்னு, கான்ட்ரால்டோன்னு இதுக்கு நடுவில் ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சை பிரிச்சுட்டு அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அந்த ரிட்டன் அந்த மியூசிக்கல் பீஸ் எழுதப்படும் ஒருத்தவங்களுக்கு. ஸோ அவங்க ஸ்பெசிஃபைடாக அந்த ஹை ரேஞ்சுக்கு மட்டும் ட்ரெயின் பண்ணுவாங்க. டிப்பிக்கலாக ஒரு யங் ஃபீமேல் சிங்கர் வராங்கன்னா அவங்க வாய்ஸ் இயல்பாக சப்ரானோ பாடுறதுக்கு, ஹை பிச் பாடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். வயசாக ஆக அவங்க ஆல்டோவுக்கு போவாங்க. அதே மாதிரி ரோல்ஸுமே ஒரு மதர் உடைய கேரக்டர் வந்து ஆல்டோக்கு எழுதப்படும், ஹீரோயின் பெரும்பாலும் சப்ரானோக்கு எழுதப்படும். இந்த ஸ்பெஷலைசேஷன் வந்து வெஸ்டர்ன் மியூசிக்கே பெக்யூலியரான ஒன்று. இது ரெண்டும் சேரும்போது ஒரு பக்கம் வந்து இன்ஸ் பல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சேர்ந்து உருவாகக்கூடிய ஆர்கெஸ்ட்ராங்கிறது ஒன்று. அதனால் எந்த சவுண்ட்ஸையும் கிரியேட் பண்ண முடியும். ஒரு புயல்னா வந்து அதுக்கு வந்து அந்த வயலின்ஸில் வந்து ஒரு சர்க்கிளிங்கான சுழன்றடிக்கக்கூடிய ஒரு இசை, மேலேயும் கீழேயும் போயிட்டு வர மாதிரி ஒரு சர்க்கிள் கொண்டு வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃப்ளூட்டோடைய கீச்சிதழ், இந்த மாதிரி பீத்தோவன் நிறைய இதை மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ அதில் இயற்கையோட சவுண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வர முடியும். இன்னொரு பக்கம் வாய்ஸுமே ஒரு வகை இன்ஸ்ட்ருமெண்ட்டாக ரொம்ப பர்டிகுலர் சவுண்டை வந்து கொண்டு வர மாதிரியான ஸ்பெஷலைசேஷன். இது ரெண்டும் சேரும்போது ஒரு ஒரு இன்ஹியூமன் தன்மை கொண்டு ஒரு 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 இன்ஸ்ட்ருமெண்ட் கிடைக்குது. அது ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு சொல்லலாம். அந்த அந்த ஓப்ரா மரபுல வந்து பல மரபுகள் இருக்குது. இத்தாலியன் ஓப்ராங்கிறது ஒரு பெரிய மரபு. அதில் வந்து ஒரு கலராட்ரா சிங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஆர்னமெண்டலாக பாடுறது, அந்த மாதிரியான மரபு. இன்னொரு மரபு வந்து ஜெர்மன் மரபு. அது வந்து ரொம்ப ட்ராமாட்டிக்கான சிங்கிங், அது சார்ந்து அது அதில் வந்து ஒரு உச்ச சாத்தியம்னா வாக்னர். ஸோ அந்த இடத்துல தான் வாக்னர் வைப்பேன். வாக்னர் வந்து வெஸ்டர்ன் மியூசிக்கில் ஒரு பெரிய ஃபிகராக இருந்தாலும் ஒரு பெரிய கான்டெக்ஸ்டோடைய ஒரு கல்மினேஷனாக தான் அவர் உருவாகி வரார்.
ஸோ வாக்னர் ஏன் படிக்கணும்னா அது வெஸ்டர்ன் மியூசிக்கோட எல்லா எவல்யூஷனும் அவருக்குள்ள இருக்குங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து இன்னொன்று வந்து லிட்ரரி காரணங்களுக்காக, அதாவது அவர் வந்து எப்படி அவரோட ஓப்பராஸ் எழுதுறாரு, அதோட ட்ரமாட்டிக் குவாலிட்டி என்ன. இப்போது ஜெயமோகனுடைய வெண்முரசோ இல்லை அந்த மாதிரி ஒர்க்ஸ் படிக்கும் போது அது கூட இணையாக சொல்லக்கூடிய ஒர்க்ஸாக வந்து உலக அளவுலேயே வந்து வாக்னருடைய ஒர்க்ஸு அந்த மாதிரி வெகு சொற்பமான ஒர்க்ஸ் தான் இருக்குது. அதில் முக்கியமாக வாக்னருடைய ஒர்க். ஒரு வகையில் வாக்னர் வந்து இந்த மாதிரியான எல்லா ஒர்க்ஸுக்குமே முன்னோடின்னு சொல்லலாம்.
ஓகே.
கொஞ்சம் விரிவாக சொல்லிட்டேன் நினைக்கிறேன்.
இப்போ போன வருஷம் வந்து பீத்தோவன் பத்தின ஒரு அறிமுக வகுப்பு நீங்க எடுத்தீங்க. இப்போ வாக்னர் பத்தின அறிமு அறிமுக வகுப்பு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க. மேலை இசையை ஏன் பீத்தோவன்ல இருந்து தொடங்கணும்?
ம்.
அப்புறம் மேலை இசையில இப்போ நீங்க சொன்னீங்க, பட் அதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி வாக்னர் வந்து எப்படி ஒரு முக்கியமான புள்ளியா அமைகிறாரு அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஆஹ் அதான் அந்த மேலை இசையில வந்து பல ஜீனியஸ்கள் இருக்காங்க. சுருக்கமாக ஒரு பட்டியல் போட்டாலே முதல்ல பாக்லேருந்து ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து மாண்டிவர்டி இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க. ஆனால் பாக் ஒரு பெரிய தொடக்கம்னு சொன்னால் பாக் உச்சபட்சம். அதாவது எந்த விமர்ச மியூசிக் விமர்சகர்கள் ஒரு பட்டியல் போட்டாலும் முதல்ல பாக் வைப்பாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய ஃபிகர். கிட்டத்தட்ட அவர் வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பீஸ்கள் எழுதியிருக்காரு, சின்ன போயட்லேருந்து பெரிய மாஸ் மாதிரி. ஸோ அவர் உருவானது வந்து ஜெர்மன் மியூசிக்கே ஒரு பெரிய தொடக்க புள்ளி. ஏன்னா யூரோப்பில் எல்லா கண்ட்ரீஸ்லேயும் ஒரு வகை மியூசிக் போயிட்டே இருக்கு. ஆனால் பாக் வந்ததுக்கப்புறம் ஜெர்மன் மியூசிக் ஒரு பெரிய முன்னகர்வு நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து ஜெர்மன் மியூசிக்லேயே வந்து அடுத்தடுத்து வராங்க. மொசாட் வராது. மொசாட்டோடைய கொலீக் மாதிரி கிட்டத்தட்ட அவருடைய ஃப்ரெண்டு தான் ஹெய்டன். இவங்க ரெண்டு பேரும் தான் கிளாசிக்கல் பீரியட்னு வெஸ்டர்ன் மியூசிக்லேயே உள்ள சொல்லுவாங்க. அந்த பீரியடோடைய முக்கியமான ஃபிகர்ஸ். அதுக்கப்புறம் வந்து பீத்தோவன் வராங்க. ஸோ அதுக்கப்புறம் ஷூபர்ட் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்போ பாக்கோ அல்லது மோட்சாடோ அவங்கள கேட்கறதுக்கும் பீத்தோவன் கேட்கறதுக்கும் ஒரு மேலதிகமாக ஒரு ஒரு ஜம்ப் நிகழ்த்த வேண்டியிருக்கு. அதாவது அதான் நம்ம பீத்தோவன் வந்து நீங்கள் ஒரு மோட்சார்ட் கேட்குற மாதிரி வெறும் ப்ளஷருக்காக கேட்க முடியாது. அதில் ஒரு பெ இம்மன்ஸான ப்ளஷர் நீங்கள் டிரைவ் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் வேணும். என்னன்னா அது வந்து ஒரு இன்டலெக்சுவல் எலிமெண்ட் வந்து பீத்தோவன் காலத்தில் தான் முன் வர உள்ளே வர ஆரம்பிக்குது. இப்போ பீத்தோவனோட எரோய்கா சிம்பனி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு ஹீரோவோட ஜேர்னி, அவனுடைய ஸ்ட்ரகிள், அதாவது முதல் மூமெண்ட் ஃபுல்லாகவே ஒரு ஹீரோவோட ஸ்ட்ரகிள் இருக்கும். அப்புறம் ரெண்டாவது மூமெண்ட்ல வந்து அவனுடைய டெத்து, ஃபியூனரல் மார்ச் தான் ரெண்டாவது மூமெண்ட். அதுக்கப்புறம் மூணாவது மூமெண்ட்ல வந்து அதுக்கப்புறம் அந்த சொசைட்டி எப்படி இயங்குது. அதுக்கப்புறம் நாலாவது மூமெண்ட்ல அந்த ஹீரோவுடைய மேக்னிஃபிஷன்ஸை ரிமெம்பர் பண்ற மாதிரி ஒரு ஸோ ஒரு ஒரு சின்ன எபிக் மாதிரியே அந்த இது இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து ஒரு ஒரு வகையில் இன்டலெக்சுவலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாதான் அந்த மியூசிக்கை ரசிக்க முடியும். நான் வந்து பல இனிஷியல் லிசனர்ஸ் வந்து அவங்க சொல்லுவாங்க, எனக்கு மோட்சார்ட்குள்ளே போக முடியுது, பீத்தோவன் வந்து திடீர் திடீர்னு மூடு மாறுது, ஒரு மாதிரி ப்ளசண்டாக போயிட்டு இருக்கு, திடீர்னு பயங்கர காதுக்கு கர்ண கொடூரமான ஒரு சவுண்டு உள்ள வருது, அதுக்கப்புறம் அந்த அதிர்ச்சி வருது, திடீர்னு மெல்லோ ஆகுது. ஸோ ஒரு கண்டினியூஸாக ஒரு ஒரு மூட்ல இல்லை அப்படின்னு. அது என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு நாவலை வந்து மியூசிக்காக கேட்டா வந்து அதோடைய டோன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும்ல, அந்த நாவலுடைய கதை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் இவன் ஏன் அதிர்ச்சி ஆகுறான், இவன் ஏன் இதாகிறான், அந்த அந்த இன்னர் ட்ராமா வந்து புரியலைன்னா பீத்தோவனை வந்து ரசிக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் பீத்தோவனுக்கு வந்து லிட்ரரி ஃபிலாசபிக்கல் இன்டர்பிரிட்டேஷனோட கேட்கும் போது தான் அது புரிய முடியும். அதுக்கப்புறம் பீத்தோவனுக்கு அப்புறம் இருக்கிற எல்லா மியூசிக்குமே இது ஓரளவுக்கு பொருந்தும். சில மியூசிக் வந்து திருப்பி அந்த மொசாடியன் பியோர் மியூசிக் நோக்கி போச்சு. ஆனால் பெரும்பகுதி ரொமான்டிக் மோ எரான்னு சொல்லுவாங்க இதில், அது எல்லாமே பீத்தோவனை தொடர்ந்து தான் வருது. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஸ்ட்ராங்கான ட்ராமாட்டிக் குவாலிட்டி இருக்குது. மேலதிகமாக ஃபிலாசபிக்கல் டெப்த். இப்போ மாலரோ அந்த மாதிரி மாலர் அப்புறம் ஸ்ட்ராஸ் இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் அவங்களோட ஃபிலாசபி புரிஞ்சுக்கிட்டாதான் அதை வந்து உள்ள இன்டெப்த்தாக அதை ரசிக்க முடியும். ஸோ அது பீத்தோ அதனால தான் பீத்தோவன் கிளாஸ் நடத்தினேன். பீத்தோவன்லேருந்து நேச்சுரலாக அடுத்து வர்றது வந்து வாக்னர் தான். இந்த வாக்னரே தன்னை ஒரு பீத்தோவனோட தொடர்ச்சியாக தான் சொல்லிக்கிட்டாரு. வாக்னர்ல அது அடுத்த கட்டமாக, அதாவது ட்ராமாட்டிக் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்குள்ள ஒளிந்து இருந்தது. வாக்னர் வந்து ட்ராமாவே எழுதினார். அவர் வந்து தன்னை தன்னுடைய படைப்பை வந்து ஓப்பரான்னு அட்ரஸ் பண்ண விரும்புறது இல்லை, அவர் மியூசிக் ட்ராமான்னு தான் அதை சொல்றாரு. ஸோ மியூசிக்கோட இணைந்த ட்ராமா. அந்த ட்ராமா குவாலிட்டி வந்து அவருடைய இன்னொரு இன்ஸ்பிரேஷனான ஷேக்ஸ்பியர்லேருந்து அவர் எடுத்துக்கிட்டார். ஸோ ஸோ இப்படி சொல்லலாம். வந்து பிரையன் மேகி கூட ஒரு இடத்துல சொல்றாரு, ஷேக்ஸ்பியரோட ட்ராமாட்டிக் குவாலிட்டியும் பீத்தோவனோட மியூசிக்கல் குவாலிட்டி, இது ரெண்டுமே ரெண்டு இதோட பெஸ்ட், இது ரெண்டுமே சேர்றது தான் வாக்னர். ஸோ அப்போ யோசிச்சு பார்த்தா அது எவ்வளோ பெரிய ஈவெண்ட்டுன்னு உங்களுக்கு புரியும். ஸோ வேர்ல்டில் டபிள்யூஹெச் ஆடனோட ஒரு ஃபேமஸ் கோட் உண்டு, மேபி உலகத்தில் ஒரு சிங்குலராக தோன்றின மிகப்பெரிய ஜீனியஸ்னா அது வாக்னராக தான் இருக்கணும் உலக அளவுலேயே வரலாற்றிலேயே அப்படின்ற மாதிரி. அது அந்த அதாவது அது ட்ரூவா ஃபால்ஸாங்கிறது டிபேட்டபிள், பட் அப்படி சொல்ல வைக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியே வந்து ரொம்ப ரேராக தான் இயற்கையில் தோன்றுவாங்க. இப்போ மைக்கேல் ஆஞ்சலோவோ இல்லை இந்த மாதிரி ஆட்களை பற்றி நம்ம சொல்கிற இது. ஆனால் டுவெண்ட்டியத் நைன்டீன் சென்ச்சுரியில் அப்படி ஒரு ஃபிகர் இருந்திருக்காரு. ஸோ அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கிறது தான் என்னுடைய எப்போதுமே என்னுடைய அல்டிமேட் எய்மும். வாக்னரும் ஷோபனாவரையும் தமிழில் முடிந்த அளவு இன்ட்ரடியூஸ் பண்ணுன்றது. அதோடு அதுக்கு இன்னொரு சைடு வந்து என்னுடைய பர்சனல் சைடும் இருக்கு. என்னுடைய படைப்போ இல்லை ஜெயமோகனோட படைப்பையோ இது தே இது வழியாக வரும்போது இன்னொரு டீப்பான அண்டர்ஸ்டாண்டிங் வருது. ஸோ எனக்காகவும் தான் நான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
ஓகே, இப்போ வாக்னரோட இசையில ஷோஃபனோவரோட பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வாக்னருக்கும் நீச்சேக்கும் தொடக்க கால காலகட்டத்துல ஒரு நட்புறவும் கருத்து பரிமாற்றமும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
ஆமாம்
அப்போ நான் என்ன பாக்குறேன்னா, இப்போ பிலாசபி, வெஸ்டர்ன் பிலாசபிக்கும் வெஸ்டர்ன் மியூசிக்கும் ஒரு ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கு, ஒரு தொடர்பு இருக்கிறது பார்க்க முடியுது.
ஆமாம்.
அப்போ அத ஆனா வந்து மியூசிக் அப்படிங்கிறது ஒரு அப்டிராக்டான ஒரு விஷயம், பிலாசபிங்கிறது ஒரு தர்க்கமான லாஜிக்கலான ஒரு விஷயம். அப்போ அதோட உறவை நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் அது இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. அதாவது நீங்கள் சொன்னதில் ஒரு பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். அதாவது ஃபிலாசபிங்கிறது தர்க்கம் சார்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு பா பாதி உண்மைதான். ஆனால் அதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது ஃபிலாசபிங்கிறது ஒரு விஷன் சார்ந்தது. அந்த விஷனை வந்து நிறுவுறதுக்காக லாஜிக் பயன்படலாம், லாஜிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து பயன்படலாம். கண்டிப்பாக லாஜிக்கல் ஸ்ட்ரக்சர் இல்லாததை நம்ம ஃபிலாசபின்னு சொல்ல முடியாது. அது ஒரு வகை ஃபெய்த்தோ அல்லது தியாலஜிக்கு நெருக்கமாக வரக்கூடியது. ஆனால் இந்த ரொமான்டிக் மூமெண்ட்டுன்னு ஒன்று கிரியேட் ஆகுது எயிட்டீன் சென்ச்சுரியில் ஜெர்மனில். அதுக்கு பல ஃபிகர்ஸ் முக்கியமான முக்கியமான கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் என்னுடைய வெஸ்டர்ன் பிலாசபி கிளாஸில் வந்து டீட்டெயில்டாக நிறையா ஃபிகர்ஸ் பற்றி பேசுகிறேன். ஃபிக்டே, ஷெல்லிங், ஹெகல் அந்த மாதிரி. ஸோ அவங்களுக்கு முன்னாடியே வந்து கேர்த்தே வந்து ஒரு தொடக்கம். ஸோ கேர்த்தே, ஷில்லர்லாம் வந்து ட்ராமாவில் கிரியேட் பண்ணுறது, அப்புறம் ஹோல்டர்லின், இந்த மாதிரி சில ஃபிகர்ஸ், இங்கே எல்லாருமே சேர்ந்து ரொமான்டிக் மூமெண்ட்டுன்னு ஒன்று கிரியேட் ஆகுது. இது வந்து பியூராக வந்து அந்த டைமில் வந்து ரெண்டு யூரோப்பே ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. முக்கியமாக ஜெர்மனியோடைய இது ஒன்று வந்து இங்கிலாண்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு வகை எம்பிரிசிசம், அது நியூட்டனுடைய தொடக்கத்துலேருந்து எல்லாமே சயின்ஸ் உடைய நிறுவன ஐ மீன் நிரூபணவாதம் இருக்குல்ல, அதை நோக்கி போகணும். அதனுடைய இன்னொரு முகமா கவர்மெண்டுடைய ஒரு கவர்மெண்ட் எப்படி நடக்கணுங்கிறதுக்கு வந்து அவங்க வந்து இந்த டெமோக்ரஸி அண்ட் யூட்டிலிட்டேரியனிசம் இது ரெண்டு ஃபிலாசபியும் சேர்ந்து, ஸோ எம்பிரிசிசம், யூட்டிலிட்டேரியனிசம், டெமோக்ரஸி இது எல்லாம் சேர்ந்து ஒரு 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 புதிய ஐடியாலஜியாக வந்து பிரிட்டிஷ் இடத்துல பிரிட்டன்லேருந்து வருது. ஒரு வகையில் பார்த்தா அதுதான் வெற்றி கொண்டிருக்கு. இப்போ நம்ம சமூகத்தில் வந்து டெமோக்ரஸியும் இதுவும் தான் உச்சபட்ச யூட்டிலிட்டி. நம்மளுடைய அற மதிப்பீடுகள் கூட பெரும்பகுதி யூட்டிலிட்டேரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மெஜாரிட்டியோடைய அற இதை தான் நம்ம வந்து ஏற்றுக்கொள்கிறோம் கவர்மெண்டார். ஸோ இது வந்து இவால்வ் ஆனது பிரிட்டன்லேருந்து இவால்வ் ஆகுது. அதுக்கு இன்னொரு ஃபோர்ஸாக வந்து ஆன்மீகத்திலேருந்து ஒரு எதிர்ப்பு வருது. மரபான ஆன்மீகத்திலேருந்து அது மாறி ஒரு மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டி அதை வந்து வேற வேற சோர்சஸ்லேருந்து எடுத்துக்கிறது, இயற்கையிலேருந்தோ ஆஹ் அல்லது மனிதனுடைய உள்ள இருக்கக்கூடிய இந்த வைட்டலிசம்ங்கிற ஒரு விஷயம் அப்பதான் டெவலப் ஆகுது. இயற்கையில லைஃபுக்குன்னு ஒரு ஃபோர்ஸ் இருக்கு, அது அதுக்கு தனக்கான அறம் இருக்கு அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த மாதிரி சில ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து இதுக்கு இந்த நிரூபணவாத ரேஷனலிஸ்டிக்கான ஒரு பிலாசபி எதிர்கொள்ளுது. ஸோ ஒரு வகையில என்லைட்டன்மெண்ட் அப்படின்னு சொல்றது வந்து இது ரெண்டுடைய மோதல் தான், ரேஷனாலிட்டி வெர்சஸ் ரொமான்டிசிசம், அது இமோஷனாலிட்டியை முன்னிறுத்துறது. ஸோ இந்த வகையில வந்து வாக்னர் வந்து ஒரு ரொமான்டிசிஸ்ட் இது கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவர்கிட்ட அந்த ஷோஃபனாவர் அப்படிங்கிற பிலாசபருடைய தாக்கம் வருது இல்லையா, அது ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அதாவது வாக்னர் வந்து முதல்ல ஹெகலால தான் ரொம்ப பாதிக்கப்படுறாரு. ஹெகலுடைய பிலாசபியை தான் ஹெகர் ஹெகல் அப்புறம் நியோ ஹெகலியன்ஸ் மாதிரி ஃபயர்பாக் மாதிரியான ஆட்களால பாதிக்கப்பட்டு தான் தன்னுடைய மேஜர் ஒர்க்கான ரிங் சைக்கிளை தொடங்குறாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து அவர் ஷோஃபனாவர் வாசிக்கிறார். அது அவருக்கு வந்து ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா வெறும் இமோஷனாலிட்டி அதுலேருந்து வரக்கூடிய மிஸ்டிசிசம் அல்லது வந்து ஒரு பிலாசபிக்கல் இதுலேருந்து அவர் ஒரு ரேஷ்னலான அது எம்பிரிசிசம்ங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் சொல்லலாம். ஒன்று நிரூபணவாதம்ங்கிற அர்த்தம் சொல்லலாம், இன்னொன்று புலன் சார்ந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்புறது அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த வகையில ஷோஃபனாவர் வந்து ஹியூமுடைய தொடர்ச்சியா சொ சொல்லப்படுறாரு. அதாவது ஷோஃபனாவர் தன்னை எப்போதுமே ஜெர்மன் ரொமான்டிக்ஸோட ஐடென்டிஃபை பண்ண ஆள் கிடையாது. அவர் ஹியூம்லேருந்து அந்த டைரக்ட் பர்செப்ஷன், அதுலேருந்து வரக்கூடிய நாலேஜ், அதை வந்து ஒரு முக்கியமான அம்சமா சொல்றார். காண்ட்லேருந்து அவர் வேறுபடுற இடம் அங்கதான். ஸோ அந்த விஷயம் வந்து வாக்னரை ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது.
நீங்க வந்து வாக்னரோடைய மியூசிக் கேட்கும்போது ஷோஃபனா, பர்டிகுலரா ஷோஃபனா அவருடைய இதுக்கு அப்புறம் அவர்கிட்ட அந்த வைட்டலான அந்த சென்சரி அம்சம் இருக்குல்ல, அவரோட மியூசிக்ல ரொம்ப அதிகரிச்சிருக்கு. ஆஹ் வாக்னரோட மியூசிக் கேட்குறவங்க எல்லாருமே வந்து உணர்றது வந்து ரொம்ப ஆஹ் என்னது அதான் ரொம்ப விசரலா இருக்கு அப்படின்னு உணர்வாங்க. உங்களை வந்து லிட்ரலா டச் பண்ணி உங்களை வந்து ஆஹ் நிலைக்குலைய வைக்கிற ஒரு மியூசிக், அந்த அந்த ஒரு எக்ஸ் சென்சரி இது வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அது முக்கியமா ஷோஃபனாவர்லேருந்து தான் வருது. அப்புறம் சென்சுவாலிட்டி, அதாவது செக்ஷுவல் சைக்கோ செக்ஷுவலான ஒரு மோட்டிவ்ஸ் பற்றி டீல் பண்ணுறது. பின்னாடி ஃப்ராய்டு மாதிரி ஆட்கள்லாம் வந்து வர்றது வந்து ஷோபனாவருடைய மூலத்துலேருந்து தான். அவங்க எல்லாருக்குமே வாக்னரும் பெரிய இன்ஸ்பிரேஷன், ஃப்ராய்டோ யுங்கோ அந்த மாதிரி. ஸோ நம்ம ஷோபனாவரால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றோம்னா, அவங்க பல சமயத்துல வாக்னராலே வாக்னர் வழியா ஷோபனாவரால இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஆர்டிஸ்டுகள் இருக்காங்களே, இப்போ கேர்த்தேக்கும் பின்னாடி வரக்கூடிய பிரெஞ்சு ஆர்டிஸ்டுகளுக்கு என்ன வித்தியாசம்னா, நடுவுல வாக்னர்னு ஒருத்தர் நிகழ்ந்திருக்கார். அவர் வந்து ஒரு ஷோஃபனாவரியன் அந்த பர்செப்ஷன்லேருந்து வரக்கூடிய ஒரு வகை நாலேஜ், அதை முன்னிறுத்தின அந்த ஆர்ட் இருக்குல்ல, அதுதான் இந்த ஷிஃப்ட். அப்போ முன்னாடி ஒரு குவாசை ரிலீஜியஸான அதே மிஸ்டிக் லாங்குவேஜை வேற மாதிரி மாற்றக்கூடிய ஒரு ஒர்க்ஸ்லாம் வந்துட்டு இருந்த காலத்துல, ஃபாஸ்ட் மாதிரி வந்துட்டு இருந்த காலத்துல இவர் ரொம்ப விசரலான ஒரு ஒர்க்கை கொண்டு வராரு. அது வந்து அதுக்கப்புறம் இருக்க கிட்டத்தட்ட அனைத்து லிட்ரரி ஆர்டிஸ்ட்களையும் அஃபெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். வாக்னருடைய மியூசிக்லே மியூசிக்காலையும் ஷோபனாவருடைய பிலாசபியிலையும் அஃபெக்ட் ஆகாத டுவெண்ட்டியத் செஞ்சுரி கிரேட் ஆர்டிஸ்ட்கள்ங்கிறது விரல் விட்டு எண்ணிடலாம். ஸோ இவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் ஆர்ட்ல நிகழ்த்தின இந்த ரெண்டு பேருடைய இது இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியாலேயோ இல்லை தமிழ்லேயோ எவ்வளோ உரையாடப்பட்டிருக்குன்னா, எனக்கு தெரிஞ்சு எனக்கு நான் இந்த பேர்களை சொல்றதுக்கு முன்னாடி இங்கே தமிழ்ல இது உரையாடப்பட்டிருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா இப்போ ரெண்டு மூணு இடங்கள்ல நான் அவங்க பேர் குறிப்பிடப்படுறதை பார்க்குறேன். அதுவே ஒரு நல்ல தொடக்கம் தான். ஃபியூச்சர்ல இவங்களோட ஒர்க்ஸை வந்து டிரான்ஸ்லேட் பண்றதும் என்னுடைய ஐடியால இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு தொடக்கமா இந்த கிளாஸஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ உங்க ஒர்க்கு வந்து ஷோபனாவராலும் வாக்னராலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு சொன்னீங்க. இப்போ ஒரு இலக்கிய வாசகரா, ஒரு இலக்கிய எழுத்தாளரா எங்களுக்கு வந்து ஒரு இஸ் மேலை இசை கல்வி எப்படி பயன்படும், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன?
இதுக்கு வந்து ஒரு டைரக்டான ஆன்சர் இருக்க முடியுமான்னு தெரியல. ஒரு வாசிப்புக்கு வந்து எந்த அளவுக்கு மியூசிக், இது ஒரு இணை ஆர்ட்டாக தான் நான் பார்க்குறேன். இப்போ ஏன் என் எழுத்தையோ இல்லை ஜெயமோகன் எழுத்தையோ படிக்கிறதுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு எதுவுமே இல்லை. ஒரு லிட்ரேச்சருங்கிறது தனித்து இயங்கக்கூடிய ஒரு ஆர்ட் தான். ஆனால் ஒரு ஆர்ட்ல வந்து ஒரு ஆர்ட் இன்னொரு ஆர்ட்டுக்கு எடுத்து செல்றது எப்போதுமே நிகழக்கூடியது. இப்போ இந்த Unified விஸ்டத்லேயே வந்து ஆலயக்கலைன்னு ஒன்று நடக்குது இல்லையா? ஆலயக்கலைக்குள்ள வரவங்க வந்து கண்டிப்பா அவங்களுடைய திடீர்னு அவங்களுடைய லிட்ரரி டேஸ்ட்டுமே திடீர்னு மாறுது. அதே மாதிரி மரபு இலக்கியம் படிக்கிறதும் அந்த இதை மாற்றுது. அப்புறம் விஷுவலான ஆர்ட்டு பற்றி படிக்கிறதும் மாற்றுது. அதுக்கு இணை இணையான ஒரு மாற்றம் தான் மியூசிக்கும் நிகழ்த்தும்னு நினைக்கிறேன். அதாவது அது வந்து ஸ்ட்ரைட்டான ஒரு பியோர் இந்துஸ்தானியோ கர்நாடிக்கோ அந்த மாதிரி ஒரு மியூசிக்கு வந்து மாற்றுறதை விட இது ஒரு படி மேலதிகமாக இதில் இருக்கக்கூடிய அந்த ட்ரமாட்டிக் குவாலிட்டிக்காக வந்து இது இன்னும் ஒரு படி மேலே வந்து உங்களுடைய அந்த அந்த இன்டர்பிரேட்டேஷனை மாற்றும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அந்த கேள்விக்கு நான் சரியாக பதில் சொன்னேனான்னு தெரில. எப்படி சொல்லலாம்னா, ஒரு வாக்னரை வந்து நான் ஒரு ஒரு முக்கியமான லிட்ரரி ஆர்டிஸ்டாகவும் பார்க்குறேன். ஸோ அவருடைய ஓப்ராவை நம்ம பார்க்குறதுங்கிறது ஒரு ட்ராமாவை நம்ம பெர்ஃபார்ம் பண்ணி பார்க்குற மாதிரி தான். அதில் இருக்கிற மியூசிக்கல் எலிமெண்ட்டுங்கிறது அது அதை தனியாக புரிஞ்சிக்கிறதுக்கான முயற்சி, அது அது ஒரு தனி இது. ஆனால் அதை இப்போ ஒருத்தர் அந்த ட்ராமாவை எடுத்து படித்தாருனாலே அவருக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் மற்ற இந்த மாதிரியான ஒர்க்ஸுக்கு உள்ளே போகிறது. முக்கியமாக வந்து ஒரு ஒரு ரிலீஜியனை வந்து எப்படி மெட்டஃபாரிக்கலாக ரீஇன்வென்ட் பண்ணுறது, அதை வந்து அதனுடைய சிம்பிள்ஸை வந்து எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறது. ஸோ வாக்னருடைய ஒரு ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் உண்டு, when religion வந்து லூசஸ் it's spiritual அந்த அந்த இம்போர்ட்டு, it's ஆர்ட்டுடைய வேலை அதனுடைய அதனுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியை சிம்பிள்ஸ் வழியாக இன்னும் கடத்துறதுக்கு வந்து கடத்துறது ஆர்ட்டுடைய வேலை அப்படிங்கன்னு அவர் ஒரு இடத்துல சொல்றாரு. ஆஹ் இது பின் இது வந்து ரொம்ப நமக்கு இப்போ ஜெயமோகன்லாம் படித்தோன்னே இது ரொம்ப சாதாரண எல் கருத்தா தெரியும், அதாவது ரொம்ப பரவலான கருத்தா தெரியும். ஆனா இதை முதல்ல பேசின ஆட்கள்ல ஒருத்தர் வாக்னர். அந்த டைம்ல எல்லாரும் ரிலீஜியன்லேருந்து வெளியே போகிறதுக்கோ இல்லை வெறும் ரிலீஜியஸ் இன்டர்பிரேஷனுக்கோ தான் முயற்சி பண்ணாங்க. ரிலீஜியனை வந்து ஒரு ஆர்ட் வழியா செக்குலரைஸ் பண்ணி அதோட இமேஜை வந்து வேற தளத்துக்கு இன்டர்பிரேட் பண்றதுங்கிறது வந்து சைக்காலஜிக்கலா, சோஷியாலஜிக்கலா, பொலிட்டிக்கலா இன்டர்பிரேட் பண்றதுங்கிறது வாக்னருடைய பெரிய முயற்சி, தொடக்க முயற்சி.
லீட் மோட்டிவ் அப்படின்ற ஒரு இசை வடிவத்தை வந்து வாக்னர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
அது வந்து வெஸ்டர்ன் ஃபிலிம் மியூசிக்ல ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறதா சொல்றாங்க. வாக்னரோட பங்களிப்பு வெஸ்டர்ன் மியூசிக் இண்டஸ்ட்ரிக்கே வந்து பெரும் பங்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ நாங்க வாக்னரை படிக்கிறதுனால சினிமா வெஸ்டர்ன் சினிமாவையும் வெஸ்டர்ன் மியூசிக்கையும் அணுகிறது வந்து எந்த அளவுக்கு மேம்படும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிறைய ரிசர்ச்ல பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். லீட் மோட்டிவ்ங்கிறது ஒரு வகையில சிம்பிளா சொல்லணும்னா தீம் மியூசிக்னு நம்ம சினிமால சொல்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதனுடைய இதுதான்.
ம்
இப்போ நீங்க வந்து ஒரு ஹீரோ ஆரம்பத்துல வரும்போது ஒரு மியூசிக் அவனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அப்புறம் அவன் வந்து ஒரு ஸ்ட்ரகிள்ல போகும்போது அதே மியூசிக்கை ஸ்லோவா மாத்தி அது ஒரு சோகமா மாறுது.
ம் ம்
அவன் ஒரு ஆக்ஷனுக்குள்ள போகும்போது அதே மியூசிக்கை ஃபாஸ்டா மாற்றி ஆஹ் துள்ளலா மா மாற்ற முடியும்.
ம்
அப்புறம் இந்த மாதிரி ஒரு தீமை வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்றது, அந்த தீமுடைய அது எதை குறிக்குதோ அந்த மெட்டீரியலோட ட்ராமாட்டிக் எவல்யூஷனோட மேட்ச் பண்றது இருக்கு இல்லையா. அப்புறம் இந்த மாதிரி மல்டிபிள் தீம்ஸை வந்து ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் இது பண்ணும்போது அந்த ரெண்டு தீம் மியூசிக்கும் இணைகிறது. இந்த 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 கண்டுபிடிப்பு வந்து இப்போ ரொம்ப சாதாரணமாக மியூசிக்ல யூஸ் பண்றது. ஆனா வாக்னருக்கு முன்னாடி அது கிடையாது. வாக்னருக்கு முன்னாடி ஒரு ஹீரோ இன்ட்ரடியூஸ் ஆகுறான்னா அந்த இன்ட்ரடியூஸ் ஆகுற சீனுக்கு தான் மியூசிக் போடுவாங்க. அதுக்கப்புறம் அவன் வேற இடத்துல வரும்போது வேற மியூசிக் தான் வரும், அந்த இடத்துக்கு தேவையான மியூசிக். இந்த மியூசிக்கல் கண்டினியூட்டிங்கிறது இவர் இவ்வளோ பெரிய ட்ராமாட்டிக் ஒர்க்கை இது பண்ணும்போது இவர் இன்வென்ட் பண்றது இவ்வளோத்தையும் இணைக்கணும்னா, அதாவது ரிங் சைக்கிளில் தான் அது ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காரு. ரிங் சைக்கிள்ங்கிறது நான்கு ஓப்பராக்கள் கொண்ட ஒரு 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 பெரிய ஒற்றை ஒர்க்கு. அது வந்து பைரூட் மாதிரி இடங்கள்ல ஐந்து நாட்கள் நடக்கும். ஆறு அஞ்சு நாலு ஓப்பராவும் சேர்ந்து கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அந்த பதினாறு மணி நேரம் ஒர்க்கில் மல்டிபிள் கேரக்டர்ஸ் வரும்போது அவங்களுக்குள்ள கடைசி முதல் ஓப்பரால வர ஆள் கடைசியில வர வரைக்கும் அவனுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபுல்லாக இது பண்றதுக்காக தான் இந்த ஐடியா இந்த ஐடியாவை இன்வென்ட் பண்றாரு. ஒரே மியூஸ் ஒரு ஒரு தீம் அதுலேருந்து இவால்வ் ஆகுறது. ஸோ அது வந்து நீங்க சொன்ன மாதிரி வெஸ்டர்ன் ஃபிலிம் மியூசிக் வந்து ரொம்ப ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்குது. ஏன்னா அதுக்கு வந்து ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து பல இமோஷனல் கியூஸை ரிமைண்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டூலாக இருக்கு. இது போக இன்னொன்று சொல்லலாம், வாக்னர் நான் வேற ஒரு டாக்லையும் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பீத்தோவன் தான் சினிமாவை இன்வென்ட் பண்ணாருன்னு நான் பல சமயங்களில் நினைப்பேன். ஏன்னா மூவி கேமராங்கிறது அதனுடைய எசென்ஷியல் பார்ட், ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட். ஆனால் சினிமாவில் நம்ம சொல்லக்கூடிய அந்த சினிமாவுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு சீன்லேருந்து இன்னொரு சீன் இந்த எடிட் ஆகி மாறுறது, டிரான்சிஷன்ஸு, எவல்யூஷன், அப்புறம் இந்த மாதிரியான பல ஆஸ்பெக்ட்ஸ் வந்து ஒரு ஒரு டெம்போரலாக டைமில் இவால்வ் ஆகக்கூடிய ட்ராமா.
இதுவே வந்து பீத்தோவனோட இன்வென்ஷன் தான். அது மியூசிக்ல அவர் நிகழ்த்துறாரு, அதை நம்ம விஷுவலா மாத்திக்கிறோம். இப்போ டிராமால வந்து நீங்க ஒரு கண்டினியூஸா ஒரு சீனுடைய இதுதான் இருக்கு. ஒரு ஒரு சீன் வந்து ஒரு கண்டினியூஸான ஸ்டார்ட் டு ஃபினிஷ் ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா சினிமால நீங்க அங்கே இங்கே லொகேஷன் சேஞ்ச் எல்லாமே இருக்கு இல்லையா? அந்த எலிமெண்ட் வந்து அதுதான் சினிமாவை தனித்துவம் மாத்துது. அது வந்து பீத்தோவன் மியூசிக்லேயே நிகழ்த்துறாரு. அது அவருடைய அது இன்வென்ஷன் வந்து பீத்தோவன் தான். அதனுடைய உச்சம் வந்து வாக்னர் தான். வாக்னருடைய மியூசிக்கோடைய இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது ஓப்ராவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து எபிக் சினிமாங்கிற அந்த ஜானர்ல நீங்க நிறைய பார்த்துட்டே இருக்கலாம். ஆஹ் இன்னும் சொல்ல போனா ரிங் சைக்கிளே வந்து லார்ட் ஆஃப் the rings இதுவே வந்து பல வகையில ரிங்கால இன்ஸ்பயர் ஆனதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனுடைய ஆத்தர் டால்கின் அதை ஒத்துக்கிறது இல்லை, ஆனா அந்த எலிமெண்ட்ஸ் நிறைய எடுத்திருக்காருன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எபிக் சினிமால அல்லது ஈவன் நார்மல் ஹாலிவுட் முதல் சினிமா தோன்றும் போதே அதோடைய வாக்னருடைய இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய இருந்திருக்கு. ஸோ வாக்னரை பார்க்கும்போது நம்ம சினிமாவோடைய ஒரிஜின்ஸை பார்க்குற மாதிரி இருக்கும். சினிமாவோட உச்சபட்ச பாசிபிலிட்டி இது வரைக்கும் அடைய முடியாத பாசிபிலிட்டியையும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ வரைக்கும் வாக்னர் எழுதின ஓப்ரால எழுதின பாசிபிலிட்டியை ஸ்டேஜில் நிகழ்த்துறது இது வரைக்குமே சாத்தியமாகலை. அவர் பாட்டுக்கு ஸ்டேஜ் ஃபுல்லா வெள்ளம் வருது, ஸ்டேஜ் அப்படி பத்தி எரியுது, இப்படியெல்லாம் அவர் குறிப்புகள்ல எழுதிட்டு போயிருக்காரு.
ம்.
ஆனா அதை வந்து இப்ப இருக்கிற டெக்னாலஜியில கூட நிகழ்த்த முடியாது நம்மளால.
ம். நன்றி நன்றி அஜிதன்.
<laughs> ஓகே.